நம் தாய் தமிழுக்கு வணக்கம். நமது தமிழ் நதியினுடைய அன்பு உயிர் நேயர்களே, மக்கள் திலகம் M.G.R அவர்களின் ரத்தத்தின் ரத்தமான உடன் பிறப்புகளே, இன்றைய நமது வீடியோ பதிவுக்கு அண்ணாவும் M.G.ஆரும் என்று பெயர். பேரறிஞர் அண்ணாவும் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் M.G.ஆரும் என்று பெயர். ஏன் அப்படி அப்படின்னா, எந்த சூத்திரத்தை பயன்படுத்தி, எந்த மா மந்திரத்தை பயன்படுத்தி M.G.R அவர்கள் தன் வாழ்வில் முழு வெற்றியாளராக காட்சி தந்தார்? M.G.R அவர்கள் முழு வெற்றி பெறுவதற்கு இரண்டு மிக முக்கிய காரணம். ஒன்று, தாயை வணங்கியதால். இன்னொன்று, தலைவனை வணங்கியதால். யார் ஒருவன் தாய் பக்தியும் தலைவன் பக்தியும் கொண்டிருக்கிறானோ அவனது வெற்றியை அசைக்க யாராலும் முடியாது. அதற்கு உதாரணமாக திகழ்ந்த மாபெரும் வெற்றி மனிதர் மக்கள் திலகம் அவர்கள் மட்டுமே. தன் வாழ்க்கையில் எப்போது வெற்றியை தொட ஆரம்பித்தாரோ அது அவர் விண்ணுலகம் செல்லும் வரை வெற்றி தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஏன், இப்போதும் கூட அவரது வெற்றி தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக வெற்றியாளனாவதற்கு தாயும் தலைவனும் முக்கியம். M.G.ஆரும் தாய்மையும் அப்படிங்கக்கூடிய தலைப்புல நம்ம tamilnadhi கூடிய சீக்கிரம் வீடியோ பதிவு கொடுக்க போகுது. ஆனால் இன்று M.G.ஆரும் தலைவனும், அதனாலதான் அண்ணாவும் M.G.ஆரும். அதாவதுங்க, ஒரு தலைவன்னா தலைவனுக்கு இலக்கணமாக திகழணும், ஒரு தொண்டன்னா தொண்டனுக்கு இலக்கணமாக திகழணும், ஒரு குருன்னா குருவுக்கு இலக்கணமாக திகழணும், ஒரு சிஷ்யன்னா சிஷ்யனுக்கு இலக்கணமாக திகழணும். இப்ப பாருங்க, ஆன்மீகத்தை எடுத்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சரை போல், ராமகிருஷ்ண பரமஹம்சரை போல் ஒரு சிறந்த குரு இல்லவே இல்லை. சுவாமி விவேகானந்தரை போல் ஒரு சிஷ்யன் இல்லவே இல்லை. ஆன்மீக பாதையில் குரு சிஷ்யன் என்றால் இவர்கள்தான். ஏன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன் சிஷ்யன் விவேகானந்தரை ஒருபோதும் சிஷ்யன் என்று நினைக்கவே இல்லை, தன் குருவாகவே பாவித்தார். சுவாமி விவேகானந்தரோ குரு தன்னை குருவாக நினைக்கிறார் என்பதற்காக தன்னை குருவாக நினைக்கவில்லை.
பணிவார்ந்த சிஷியனாகவே தன்னை உயர்த்தி கொண்டார். ஆக குரு சிஷியன் என்றால் ஆன்மீக பாதையில் அவர்கள்தான். சரி, சமூக பார்வைக்கு வாருங்கள், அரசியல் பார்வைக்கு வாருங்கள். தலைவன் தொண்டன், இங்கு குரு சிஷியன். சிறந்த தலைவன் பேரறிஞர் Anna, சிறந்த தொண்டன் என்கின்ற சிஷியன் புரட்சி தலைவர் M.G.R. எப்படி அறிஞர் Anna அவருக்குத்தான் தெரியும் M.G.R என்கின்ற மகா சக்தி. தன்னை மகா சக்தியாக தலைவன் நினைக்கிறார் என்பதற்காக ஒருபோதும் M.G.R அவர்கள் தன்னை உயர்த்தி கொண்டதே இல்லை. தொண்டனுக்கு தொண்டனாகவே தான் வாழ்ந்தார். ஆக எப்போது பேரறிஞர் Anna அவர்களை தன்னுடைய தலைவன் என்று M.G.R அவர்கள் உயர்த்தி பிடித்தாரோ அன்று முதல் இறுதி வரை அந்த பாதையிலிருந்து அவர் அகலவே இல்லை. M.G.R அவர்களை 3 டைமென்ஷனாக சொல்லலாம். ஒன்று மனிதன், தனி மனிதன். இன்னொன்று கலை உலகத்தை சார்ந்தவர், இன்னொன்று அரசியல் உலகத்தை சார்ந்தவர். தனிப்பட்ட முறையில் தன் தலைவன் Anna வை எப்படி வைத்திருந்தார்? தான் வாழ்ந்த இல்லத்திற்கு சென்றாலும் கூட நுழைவாயிலில் ஒரு நீர்த்தொட்டி, நடுவிலே ஒரு குட்டி Anna. வீட்டிற்கு வெளியேயும் சரி, வீட்டிற்கு உள்ளேயும் Anna. ஏன் தன் இதயத்தை திறந்து காண்பித்தால் அங்கேயும் Anna வை வைத்திருந்தார் M.G.R. அது மட்டுமா, Anna என்கின்ற திருவுருவச் சிலையை சென்னை Anna சாலை என்று சொல்லும் அளவிற்கு முழுக்க முழுக்க அந்த Anna சாலையின் Anna சிலையை தன் சொந்த செலவிலேயே நிறுவினார். ஆக வாழ்க்கையில், தனி மனித வாழ்க்கையில் Anna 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 Anna, இதை தவிர M.G.R க்கு வேற ஒன்றும் தெரியாது. சரி, அரசியல் உலகத்திற்கு வாருங்கள். கட்சி Anna வின் பெயரால் Anna திமுக. கொடியை அமைத்தார். உள்ளே கொடிக்கு மத்தியில் வெள்ளை உருவில் Anna கைகாட்டியவாறு. Anna வின் அரசு என்று தான் சொன்னார். என் அரசு என்று ஒருபோதும் சொன்னதே இல்லை. Anna வின் அரசு, Anna வின் அரசு. ஆக அரசியல் உலகிலும் எங்கும் Anna, எதிலும் Anna. சரி, கலை உலகத்திற்கு வாருங்கள். கலை உலகத்தில் M.G.R அவர்கள் பங்கேற்றுக் கொண்ட பல திரைப்படங்களில் கதையில் Anna, திரைக்கதையில் Anna, பாடல்களில் Anna, காட்சிகளில் Anna வினுடைய புகைப்படம், போட்டோஸ், அல்லது காட்சிகளில் Anna உருவாக்கி தந்த சின்னம், ஒரு வெண்டிலேஷனை அமைத்தால் கூட அது Anna வின் சின்னமாகத்தான் இருக்கும். Anna தந்த கொடி பாடல்களில் வரும். Anna வினுடைய திருவுருவ படம் M.G.R படங்களில் வரும். Anna வினுடைய தத்ரூபமான காட்சி M.G.R படங்களில் வரும். ஆக இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்கவிருக்கிறோம்? Anna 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 என்று மூச்சுக்கு 300 முறை தன் உயிருக்கு நிகராக, ஏன் உயிருக்கும் மேலாக தன் தலைவனை பாவித்தாரே மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் M.G.R அவர்கள். கலை உலகில் Anna அவர்களை எப்படி உயர்த்தி பிடித்தார் என்பதை உங்களுக்கு சொல்வதுதான் இன்றைய வீடியோ பதிவினுடைய முக்கிய நோக்கம். இப்ப பாருங்க, ஆசை முகம்னு ஒரு படம். அந்த படத்துல இன்னொருவர் வேதனை அப்படிங்கிற பாட்டுல பாடல் முடியும் தருவாயில அற்புதமா 4 வரிய சொல்லியிருப்பார். தனக்கொரு கொள்கை, அதற்கொரு தலைவன், தனக்கொரு பாதை, அதற்கொரு பயணம், உனக்கென வேண்டும் உணர்ந்திடு தம்பி, உழைத்திட வேண்டும் கைகளை நம்பி அப்படின்னு பாட்டுல சொன்னது மட்டும் இல்லைங்க. தனக்கொரு கொள்கை, அதற்கொரு தலைவன், தனக்கொரு பாதை, அதற்கொரு பயணம் அப்படின்னு பாடுனது மட்டும் இல்ல, அதை தன் வாழ்வில் கடைபிடித்தார். என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் சொல்லுவாரு, பாடுவாரு. என்ன சொன்னாரோ பாடினாரோ அதைத்தான் கடைபிடிப்பார். அதை கடைசி வரைக்கும் செய்தார். அதை நிரூபிப்பதுதான் இன்றைய வீடியோ பதிவினுடைய முக்கிய நோக்கம். அதனாலதாங்க வெற்றி M.G.R க்கு வெற்றி, வெற்றி மேல் வெற்றி, வெற்றியோ வெற்றி. M.G.R என்றால் வெற்றி அல்ல, வெற்றி என்றால் M.G.R என்கின்ற நிலை உருவானது. இப்போ அந்த படத்துல ஆசை முகத்துல அந்த பாட்டுல அவர் சொன்னாரே, இன்னும் எத்தனை படத்துல எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்கார் பாப்போமா? இப்போ மீனவ நண்பன் ஒரு படம், அதுல நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால் அப்படிங்கிற ஒரு பாட்டு. அந்த பாட்டுக்குள்ள எப்படி கொண்டு வரார் பாருங்க. நீதியின் தீபங்கள் ஏந்திய கைகளின் லட்சிய பயணம் இது, இதில் சத்திய சோதனை எத்தனை நேரினும் தாங்கிடும் இதயம் இது. அடுத்து கொண்டு வரார் பாருங்க Anna வை. அண்ணனின் பாதையில் வெற்றியே காணலாம், அண்ணனின் பாதையில் வெற்றியே காணலாம், தர்மமே கொள்கையாய் நாளெல்லாம் காக்கலாம். அதனாலதாங்க அந்த பாட்டு முதல் வரியை சொல்லும் போது M.G.R ரத்த நாளங்கள்லாம் துடிக்கும். நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால். M.G.R நேருக்கு நேரா சந்திக்கிறது மட்டும் இல்லைங்க, M.G.R கண்களை எதிரிகள் நேருக்கு நேரா பார்த்தாலே பொசுங்கிடுவாங்க. அதுக்கு என்ன காரணம்? இதயத்தில் Anna என்கின்ற அந்த நெருப்பு பொறியை வைத்திருந்தார்.
அடுத்து இதயக்கனி. இதுதான் அண்ணாவுக்கும் M.G.ஆருக்கும் உள்ள ஏழாம் பொருத்தம்னு சொல்லுவாங்க பாருங்க. இதயக்கனி என்கின்ற டைட்டில், அந்த தலைப்பே எப்படி உதயமானது, அத படத்தினுடைய துவக்கத்திலே காட்டுவாங்க. Anna குரலில் Anna M.G.ஆரை பற்றி சொன்னதாக அந்த சொன்ன வார்த்தைகளின் கருத்துக்கு ஏற்றாற்போல் அந்த படத்தையும் அப்படி ஆக்கியிருப்பார்கள். Anna சொல்வார், அந்த மரத்தில் கனி ஒன்று பழுத்து தொங்கியது. அந்த பழம் அந்த மரத்திலிருந்து விடுபட்டு கீழே விழ ஆரம்பித்தது. ஐயோ, அந்த பழம் மண்ணிலே பட்டுவிடக் கூடாது என்பதற்காக இரு கரங்களாலும் ஏந்தி பிடித்தேன். கைகளில் விழுந்த பழத்தை பத்திரமாக எடுத்து என் இதயத்திலே சூடிக்கொண்டேன். அதுதான் இதயக்கனி, அதுதான் என் அன்பு தம்பி M.G.R அவர்கள் என்று அப்படி அவர் குரல்ல சொல்ல அந்த வார்த்தைக்கான அர்த்தங்களை படமா காட்டுவாங்க. அதுக்கு பிறகுதான் இதயக்கனி அப்படின்னு எழுத்தே விழும். என்னங்க இதயக்கனி மாபெரும் வெற்றி. பாட்டு துவக்கம், தென்னகமாம் இன்பத் திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி அப்படின்னு காவிரி நீர் குடகுமலையில் உற்பத்தியானதிலிருந்து வங்கத்தில் கலக்கும் வரை அந்த வார்த்தைகளை புலவர் புலமைப்பித்தன் சூடி கொடுக்க சீர்காழி கோவிந்தராஜன் குரல் வளத்தில் அது M.G.ஆரை பறைசாற்றுவதாக, காவிரியையும் M.G.ஆரையும் ஒப்பிட்டு பாடுவதாக அந்த பாட்டுல டி.எம். சௌந்தரராஜன் குரலோட M.G.R உள்ள நுழைவார். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள், Anna சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். கொண்டு வந்தாரா அண்ணாவை? அது மட்டும் இல்லைங்க, அந்த பாடல் முழுமையும் சத்யா காப்பி தோட்டம், சத்யா தேயிலை தோட்டம், அங்க அதிமுக கொடியோட நடுவுல Anna உன்னைத்தான் தம்பி அப்படி சொல்றது மாதிரி இருக்கும். எப்படியெல்லாம் அண்ணாவை தன் தலைவனை தான் நடித்த படங்களில் எப்படியெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்திருக்காரு, மேன்மைப்படுத்திருக்கிறார் பாருங்க. அடுத்து நம் நாடுன்னு ஒரு படம். இந்த படத்துல நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டுல கூட M.G.R வீட்டுல, M.G.R தான் அண்ணன் வீட்டுல இருப்பாரு. அந்த வீட்டுல ஒரு தூண்ல அண்ணாவுடைய புகைப்படம் இருக்கும், அண்ணாவுடைய போட்டோ. அந்த போட்டோவை அப்படி பின்புலமா வச்சு அந்த போட்டோவின் கருத்தை சுட்டி காட்டுறது மாதிரி இந்த பாட்டுலையும் ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர்னு குழந்தைகளுக்கு சொல்றது மாதிரி நமக்கெல்லாம் சொல்லுவாரு. அதுல ஒரு வரி எப்படி கொண்டு வராரு பாருங்க. தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார், தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார். யார் தென்னாட்டு காந்தி? பேரறிஞர் Anna. அதாவது அடுத்தடுத்த தலைமுறையினர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அண்ணன் பிள்ளைகள், ஒரு பிள்ளை குட்டி பத்மினி, ஒரு பிள்ளை பேபி ஸ்ரீதேவி, அந்த குட்டி பிள்ளைகளுக்கு சொல்றது எதுன்னு கேட்டா, இது மாதிரி நாளைய தலைமுறையினர் பேரறிஞர் Anna வை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எப்படியெல்லாம் தன் தலைவனை உயர்த்தி பிடித்திருக்கார். அதுல இதய வீணைன்னு ஒரு படம், Kashmir beautiful Kashmir, Kashmir wonderful Kashmir அப்படின்னு TMS குரல்ல ஒரு பாட்டு, காட்சியில புரட்சி தலைவர். அதுல எப்படி Anna வை சுட்டி காண்பிக்கிறார் பாருங்க. காஷ்மீர்ல நின்னு பாடுறாரு, அந்த இடத்துல நேருவை நினைத்துக் கொள்கிறார். அங்கு இருக்கும் போதும் தெற்கே இருந்த தன் தலைவன் Anna வை தொட்டு காட்டுகிறார், சுட்டி காட்டுகிறார். Anna வின் பேர் சொல்லும் காஞ்சியை போல் நேருவின் புகழ் சொல்லும் பூமி இது. தன் தலைவனை எப்படி உயர்த்தி பிடிக்கிறார் பாருங்க. Anna வின் பெயர் சொல்லும் காஞ்சியை போல் இங்கே நேருவின் புகழ் சொல்லும் பூமி இது. யாரும் வந்து சொந்தம் கொள்ள கூடுமோ, வீரம் மானம் நம்மை விட்டு போகுமோ, எல்லைக்கு காவல் நிற்கும் வீரர்கள் நம் அன்னைக்கு தொண்டு செய்யும் பிள்ளைகள். M.G.R பார்க்கணும். M.G.R பாடும்போது M.G.R நடிப்பை பார்க்கணும். M.G.R உடம்புக்குள்ள ரத்த ஓட்டத்தினுடைய அந்த விளைவை பார்க்கணும். நமக்கும் அப்படியே சுருன்னு தூக்கும். M.G.R என்பது மிகப்பெரிய மின்காந்த சக்திங்க. அந்த மின்காந்த சக்தி Anna வை தொட்டவுடன் நமக்கெல்லாம் இன்ட்யூஷன். அந்த உணர்வை எப்படி சொல்றது? சரி, அடுத்து வாங்க. நம் நாடுங்க படத்துல M.G.ஆரை வரவேற்று பாட்டு. வாங்கையா வாத்தியாரையா வரவேற்க வந்தோமையா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா. இந்த வாத்தியார் ஐயாங்க கூடிய ஒரு பட்டம் இருக்கு பாத்தீங்களா? M.G.ஆருக்கு எத்தனையோ பட்டம், இன்னும் எத்தனையோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இப்பவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா M.G.R ரசிக்கிறது எது தெரியுமா? தன்னை ஏழை எளிய மக்கள் அவரை பார்த்து வாத்தியார வாத்தியார்னு சொல்லும் போது அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. அந்த வாத்தியார் இருக்கக்கூடிய வார்த்தையை வச்சு வாங்கய்யா வாத்தியார் ஐயா அப்படின்னு M.G.R வரவேற்கிறது மாதிரி அங்க மக்கள் எல்லாம் ஆடி பாடுவாங்க. அதுல மத்தவங்க எல்லாம் M.G.R பத்தி பாராட்டி பாடுவதாக ஒரு வார்த்தையை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அண்ணனின் தம்பி. எந்த அண்ணன்? அண்ணன் என்றால் யார்? பேரறிஞர் Anna. அண்ணனின் தம்பி, உண்மையின் தோழன், ஏழைக்கு தலைவன் நீங்கள் ஐயா. இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் வேற யாரை பார்த்து சொல்ல முடியும்? அண்ணனின் தம்பி, உண்மையின் தோழன், யாருக்காவது இது கிடைக்குமா? உண்மைக்கு தோழன், ஏழைக்கு தலைவன் நீங்கள் ஐயா. பல்லாண்டு வாழ்கன்னு ஒரு படம். இதுல MGR இதயத்தில் கருணை இருப்பதால், கருணை பார்வை இருப்பதால் அவருடைய இந்த புறக்கண்களுக்கும் அந்த கருணை பார்வை வந்து விட்டது. அதனாலதான் M.G.R கண்கள்ல இருந்து ஒரு திரு ஒளி நடனமாடும், திருநடனம் புரியும். இத அந்த படத்துல டைரக்டர் கே சங்கர் அருமையா பயன்படுத்தியிருப்பாரு. M.G.R ஒரு காவல்துறை அதிகாரி, சிறைத்துறையில இருப்பாரு. 5 மகா முரடர்கள், இவங்க எல்லாம் திருத்த முடியுமானா நடக்கவே நடக்காது, விலங்கினத்திற்கு மேலானவர்கள். அவங்களை வெளியில கூட்டு போய் தன் சொந்த பொறுப்பெடுத்து அவங்களை திருத்தன்னு ஆசைப்படுவார். இதுதான் கதை. அப்படி அவங்களை திருத்தும் போது இவர் படாத பாடுபடுவார். பல சோதனைகள், பல வேதனைகள். அப்படி காட்சி போய்கிட்டு இருக்கும் போது ஒரு முறை M.G.R க்கு தெரியாமல் இந்த முரடர்கள் தப்பி ஓடி வந்து விடுவார்கள். அங்க M.G.R வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பார். எவ்வளவு சொல்லி இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே, இப்படி போறாங்களே அப்படின்னு அவர் வேதனைப்பட்டிருப்பாரு. ஆனா எங்க போயிருக்காங்கன்னு தெரியாது. இவங்க இந்த முரடர்கள்லாம் ஓடி வந்துகிட்டு இருக்கக்கூடிய வழியில Anna வினுடைய திருவுருவ சிலை இருக்கும். அந்த சிலையினுடைய Anna வினுடைய முகத்தை பார்ப்பாங்க, Anna வினுடைய கண்களை பார்ப்பாங்க. அந்த Anna வின் கண்களில் M.G.R இன் கண்களை அப்படி சூப்பர் இம்போஸ் பண்ணிருப்பாங்க. அதை பார்த்த உடனே தப்பி ஓடணும்னு நினைச்சவங்க தங்களையும் அறியாமல் அப்படியே நின்னு அப்படியே சரண்டர் ஆயிடுவாங்க. அப்போ அந்த கருணை ஒளி அந்த மக்கள் திலகத்தினுடைய திருமுகத்திலிருந்து, அந்த கண்களிலிருந்து அந்த ஒளியை பார்த்து இவங்க சரண்டர் ஆகிறாங்க. அந்த ஒளியை எதோடு இணைச்சிருக்காங்க? Anna வோடு. அப்போ Anna Anna என்பவரை எப்படியெல்லாம் M.G.R சிருஷ்டிச்சு கொண்டு வராரு பாருங்க. அந்த படத்துல இதய தெய்வம் நமது Anna தோன்றினார், அவர் என்றும் வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார். எங்க இந்த பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது M.G.R முகபாவத்தை பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வம் அமர்ந்து ஒரு சாந்த சொரூபியாய் தன் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உடலுக்குள் இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளையும் ஒன்று திரட்டி வன்மம் காட்டாமல் மென்மத்தில் வன்மம் காட்டி அந்த வலிமையை, அந்த கருத்துக்களை அவர் அப்படி அமர்ந்து ஊட்டும் விதம் இருக்கிறதே, அத மெடிடேஷன் பவர். அந்த தவ உணர்வோடு Anna வை உச்சரித்தவர் பாடும்போது, இதய தெய்வம் நமது Anna தோன்றினார், அவர் என்றும் வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார். அவர் தாங்க என்றும் வாழும் கொள்கை தீபத்தை ஏற்றினவர். அதன் வழி நடந்தவர் மக்கள் திலகம். அதன் வழி இப்போது நம்மையும் நடக்க வைத்திருக்கிறார். அந்த பாடல் காட்சியெல்லாம் மறக்க முடியுமா? அதுலயும் Anna வுடைய உருவப்படங்கள். உரிமை குரல்னு ஒரு படம். இதுல M.G.R, M.G.ஆருக்கு அண்ணன். அந்த அண்ணன் வீட்டை விட்டு M.G.R சற்று வெளியில போக வேண்டிய ஒரு காட்சி. அந்த அண்ணன் வீட்டுல ஒரு பாகப்பிரிவினை காட்சி. அண்ணன் வீட்டை விட்டு வெளியில போறதுல M.G.R க்கு உடன்பாடு இல்லை, அந்த பாகத்தை பிரிக்கிறதுலயும் உடன்பாடு இல்லை. ஆனாலும் கால சூழ்நிலை அவர் அதை செய்து கொண்டே பாடுவதாக ஒரு பாட்டு. ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன்பிறப்பில், அந்த பாட்டுல கண்ணை மறைக்கின்ற காலம் வரும்போது தருமம் வெளியேறலாம், தருமம் அரசாளும் தருணம் வரும்போது தவறு வெளியேறலாம், நல்லவன் லட்சியம் வெல்வது நிச்சயம், Anna அன்று சொன்னார் என்றும் இதுதான் சத்தியம், Anna அன்று சொன்னார் என்றும் அதுதான் சத்தியம், நல்லவன் லட்சியம் வெல்லும் நிச்சயம் அப்படிங்கிற வாசகத்தை உறுதிபட மெய்ப்பித்தவர் இந்த உலகத்துல M.G.ஆரை தவிர வேற யாருங்க? அந்த ஒரு தன்னுடைய சக்தியை எங்கிருந்து எடுத்துக்கிட்டாரு? தன் தலைவன் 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 என்று சொன்ன அறிஞர் Anna விடமிருந்து எடுத்துக்கொண்டார், நிரூபித்தார், மெய்ப்பித்தார். அதனாலதான் Anna வை பத்தி அவர் பாடும் போதும் அவர் சொல்லும் போதும் அவர் மட்டுமா உணர்ச்சி வசப்படுறாரு. அந்த காட்சியை பார்க்கிற நமக்கும் தான் வருது. நல்லவன் லட்சியம் வெல்வது நிச்சயம், Anna அன்று சொன்னார் என்றும் அதுதான் சத்தியம். அதனாலதாங்க M.G.R நினைத்ததை முடிப்பவனாக வாழ்ந்தாரு.